நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
Aanmeegaa Unmaigal நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு வீரம், ஒரு கம்பீரம், ஒரு மிடுக்கு, ஒரு தோரணை, கௌரவம், அதிகாரம். சிம்ம ராசிக்கார்கிட்ட நம்ம நட்பு பாராட்டுறோம் அப்படின்னா எல்லா வகையிலும் நம்மளுக்கு சேஃப், பாதுகாப்பு. ஒரு அரசியல் துறை, ஒரு அறிவார்ந்த மக்களோடு தொடர்புடக்கூடிய ஒரு ராசி அதுன்னு பார்த்தோம் அப்படின்னா simmam. சிம்மத்தை வந்து எல்லா முயற்சியும் வெற்றி பெறும் சார். எடுத்த எந்த முயற்சி வேணாலும் செய்யுங்க, இது நாள் வரை வெற்றி பெறாத முயற்சிகள் அத்தனையும் சிம்ம ராசிக்கு இப்போ வந்து உச்சத்தில் இருக்குது. மூணாம் இடம் பலம், மூணாம் இடம் பலம் பெற்றவன் என்ன காம திரிகோண பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. சகலவித சந்தோஷத்தையும் அனுபவிப்பான், எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிப்பான். அவனுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் சகோதர வழி உறவுகளில் வெற்றி பெறும். சிறு குறு தொழில்கள் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் வெற்றி மீது வெற்றி கிடைக்க போகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய கைகளால் செய்யக்கூடிய அத்தனை தானங்களும் தர்மங்களும் பலன்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது. முழு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக காதல் சக்ஸஸ் சார். இது நாள் வரை இருக்கக்கூடிய பிரச்சனை, காதலில் வந்த மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்கு நினைத்த கணவன், நினைத்த மனைவி, நீங்கள் யாரோடு சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காதல் வெற்றி அடைவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே நடக்கும். உறவு முறையில் சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். உறவு முறைகளில் மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, அக்கா பொண்ணு, இந்த மாதிரி திருமணங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். புத்திரனால் யோகம் கிடைக்கும், புத்திரனால் லாபங்கள் கிடைக்கும், புத்திரனுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் செல்வாக்காக இருப்பார்கள், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, பிள்ளைகளுக்கு நெடுந்தூர பயணங்கள் போவாங்க, பிள்ளைகளுடைய முயற்சி வெற்றி பெறும். பிள்ளை படி படிக்கக்கூடிய பள்ளியிலிருந்து உங்களுக்கு சுப செய்திகள் வரும். அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய பெயர் புகழை வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாள் நண்பன் உங்களுக்கு இப்போது உதவி புரிவான் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப நாள் டியரஸ்ட் ஃப்ரெண்ட், ஒரு முக்கியமான நபரால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அத்தனை தேவைகளும் பூர்த்தி அடையும். ஒரே செகண்டில் முடிச்சிட்டார் சார், இந்த காரியம் நடக்கும் நடக்காதுன்னு ரொம்ப நாளாக போட்டு கவலைப்பட்டு இருந்தேன், அவர் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் அவருடைய முயற்சி நான் கேட்ட மாத்திரத்தில் எனக்கு செஞ்சு கொடுத்தார் அப்படின்ற மாதிரி ஒரு மனம் மகிழும்படியான ஒரு செய்திகள் ஒரு நண்பரால் உங்களுக்கு வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆமாம், புஜ பலம் உருவாகும் சார். ஆற்றல் நீங்கள் யாருன்னு இப்போ தான் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். ஆமாம், நான் வந்துட்டேன் பார், யூட்டன் பண்ணிட்டேன் பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தில் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு பயணங்கள் ஒன்று உருவாகும். அந்த பயணங்கள் உங்களுக்கு கடல் தாண்டிய பயணங்கள் வெற்றியை தரும். எல்லை தாண்டிய தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வெற்றியை தரும். பன்னாட்டு நிறுவனங்களோடு டைஅப் வச்சுட்டு இருக்க, ஒரு கிளைக்கு ரெண்டு கிளைகள் வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, அதீத தொழிலை விருத்தி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதத்தில் தொழில் முன்னேற்றங்கள் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு தொழிலில் உயர்த்துறமோ அந்த அளவுக்கு தொழில் கடனும் சேர்ந்து உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஆமாம், இப்போ பொருளாதாரம் வேணும்ல, ஒரு தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா பொருளாதாரம் கண்டிப்பாக முக்கியம். அந்த பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு கடன்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது பாதுகாப்பான கடனாக பார்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், ஆனால் பிரிவுகள் உண்டாகும். பிரிவுகள் அப்படின்னா அது தொழிலுக்காக கணவன் லாங் போகிறது, மனைவி லாங் போகிறது, பிள்ளைகள் இடையே போகிறது, இந்த மாதிரி குடும்பத்தில் பிரிவினைகள் சுப பிரிவினையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசிகள் கண்டிப்பாக கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும், புத்திரனால் யோகங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் உண்டு சார். உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு லக் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லக்கு அந்த லக்கு இருக்கும். லாட்டரி யோகங்கள், புதையல் யோகங்கள், இது எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு கிடைக்கும். எட்டாம் இடத்துல சனி போகுது, குருவுடைய இடத்துல சனி போகுது. அதற்கு வீடு கொடுத்த அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மறைமுக வருமானங்கள் வரும், திடீர் வருமானங்கள் வரும். ஆமாம், ஷார்ட் ரூட்லலாம் வருமானங்கள் வரும். இதெல்லாம் கவனமாக பார்த்து செயல்படுங்க. திடீர் வளர்ச்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கூடுதலாக கவனமாக இருங்க. திருநங்கையினுடைய ஏதாவது உதவி பண்ணுங்க. அர்த்தநாரீஸ்வரனுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரும். யாராவது நீங்கள் பயணம் பண்ணும்போது திருநங்கை இருக்காங்கன்னா அவங்களுக்கு துணிகள் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேளை சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மனைவியினுடைய சில கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா ஏ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் போகிறாரு. இந்த கேது ராகு இருக்கிற வரைக்குமே வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்க்குறது நல்லது. ஆமாம், சரியான ஜாதகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பரிசீலனை பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள், காந்தர்வ திருமணங்கள், அப்போ நினைச்ச நினைச்சவரை கல்யாணம் பண்ணுறது, இது எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு இப்போ நூறு சதவீதம் ஓகே ஆகுது. தாராளமாக உங்களுடைய காதல் வெற்றி பெறும். கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, ஆமாம், கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, நிதி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகம் சார். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு யோகம், வருமானம் ரெண்டு மடங்கு கிடைக்கும் நீங்கள். ஆமாம், அதே காலகட்டத்தில் உங்களுடைய தந்தைக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, தந்தைக்கு முட்டிக்கு கீழ் அடிபடுதல், பாதம் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் கர்ம காரியம் ஒன்றில் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பத்துக்குரியவன் சுக்கிரன் ஸ்தான பலம் பெறும் பொழுது பெண்களுடைய கர்மகாரியம், குடும்பத்தில் ஏதாவது வயதான பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் நிலையில் கொஞ்சம் கூடுதல் ஆரோக்கியம் செலுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் வருமானத்துக்கு குறை இருக்காது, வருமானத்துக்கு ஏற்ற செலவுக்கும் குறை இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லப்படுது. பாதம் சார்ந்த விஷயங்கள் நடைப்பயிற்சி செய்யுங்க. காலை நேரத்தில் நடைப்பயிற்சி செய்யுங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு பாத யாத்திரை போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. முடிஞ்சால் நீங்கள் பாத யாத்திரை போயிட்டு வர்றது இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வம் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை சேவார்த்தி பண்ணிட்டு மனதார வேண்டிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.